Hi friends, welcome to Luna shop. நான் தான் கடை ஓனர். என்னோட பேர் ஹரிகணேஷ். ஒரு 2.5 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இந்த ஷாப்பை. இங்கே வந்து
நம்ம கடை எக்ஸாக்டாக எங்கே இருக்கு?
நம்ம ஷாப் வந்து நியர் டு டூடியன் கேஸ் ஷோரூம்னு Mogappair west, old V7 police station, அங்கே தான் நம்ம ஷாப் இருக்குது.
என்னென்னலாம் போடுறீங்க?
நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்னா இங்கே வந்து ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இருக்காது, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு. இப்போ வந்து burnt garlic chicken rice, normal chicken rice, Schezwan chicken rice, chilli garlic chicken rice, rice ஒரு 8 வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸ்டார்டர்ஸ் ஒரு 30 வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே வந்து டோட்டலாகவே வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தான். இங்கே வந்து டிபெட்டியன் ஃபுட் இருக்குது, ஸ்பெஷல் ஃபுட் இங்கே வந்து அது பேர் துக்பா சொல்லுவாங்க. அது மேஜான் டிபெட்டியன் பீப்புள் சாப்பிட்ற ஃபுட்டு இங்கே அப்படியே இருக்குது.
என்ன டைம் ஆரம்பிச்சு என்ன டைம் முடிக்கிறீங்க?
நாங்கள் வந்து ஒரு 6:30 ஸ்டார்ட் பண்ணுறோம்ண்ணா. 6:30 ஸ்டார்ட் பண்ணி டில் 11:30 வரைக்கும் ஷாப் ரன் ஆகும்.
உங்களோட ஸ்பெஷல் ஃபுட்டு எது ரொம்ப ரொம்ப விரும்பி வாங்குறது?
இங்கே வந்து ஸ்பெஷல் ஃபுட் பார்த்தா teriyaki chicken, burnt garlic chicken rice, அப்புறம் சிக்கன் துக்பா. அது வந்து டிபெட்டியன் ஃபுட். ஆக்சுவலாக சிக்கன் துக்பான்ற டிபெட்டியன் ஃபுட்டு.
பொதுவாக எத்தனை பேர் வராங்க இந்த இடத்துக்கு?
ஜென்ரலாக வந்து கவுண்ட்டு
யார் அதிகமாக கேர்ள்ஸ் வராங்களா இல்லை பாய்ஸ்?
இல்லை, ஃபேமிலி கஸ்டமர் அதிகமாக வராங்கண்ணா. நம்மள ஃபேமிலி, ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் இந்த கிட்ஸுக்கு உண்டான இந்த honey crispy chicken, dragon chicken, இந்த சம் வெரைட்டிஸ் சிக்கன்லாம் இருக்குது ஸ்டார்டர்ஸ்லேயே. ஈவன் வெஜ்லேயும் இருக்குது, சிக்கன்லேயும் இருக்குது. ஸோ அது கிட்ஸுக்கு லைக் பண்ணுறாங்க. And we have a family customer and youth கைஸும் வராங்க, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்லாம் வராங்க.
வேற என்னென்னலாம் இருக்குண்ணா உங்கள்கிட்ட?
வேறு
இந்த நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும்
நார்மலாக சிக்கன் மட்டும் தான் நாங்கள் ரன் பண்ணுறோம். சிக்கன் மட்டும் தான் ரன் பண்ணுறோம். ஃபியூச்சரில் வந்து ஃபிஷ்ஷும் ப்ரானும் பிளான் பண்ணிட்டுருக்கோம்.
வெஜ்ஜில் என்னென்ன இருக்கு?
Veg mushroom, paneer, baby corn.
வேற இதை வேறு என்ன பண்ணுறீங்கண்ணா நூடுல்ஸில்?
நூடுல்ஸில் அது burnt garlic noodles, chilli garlic noodles, normal chicken noodles, அப்புறம் ஷாங்காய் நூடுல்ஸு, சிங்கப்பூர் நூடுல்ஸ், இதெல்லாம் பண்ணுறோண்ணா.
துக்கா அப்படின்னா என்னண்ணா?
துப்பா வந்து ஒரு டிபெட்டியன் பேஸ்டு ஃபுட்டுன்னு அது ஆக்சுவலாக. அது சௌமி மாதிரி ஃபீல் இருக்கும். அது நார்த் ஈஸ்ட்டு அந்த மாதிரி அங்கே கொஞ்சம் அந்த ஃபுட் ஃபேமஸ். அது பவுலில் வரும். பவுலில் வந்து நூடுல்ஸு, எக்கு, சிக்கனு, ஒரு கம்ப்ளீட்டாக வெஜ்ஜிஸ், ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஃபுட்டு காம்பேக்டாக இருக்கும். நீங்கள் அந்த பிக்சர் காமித்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
அப்படின்னா என்னன்னா இது விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆமாண்ணா, தெரியாக்கி சிக்கன் வந்து ஒரு அது ஒரு சாஸ் ஒன்று யூஸ் பண்ணுவோம், தெரியாக்கி சாஸ் உண்டு. அந்த சாஸ் பேஸ் பண்ணி அந்த சிக்கன் பண்ணுறோம்னா அது மோஸ்ட் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் அது இருக்குது. ஈவன் 5 ஸ்டார் ஹோட்டலில், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் அது இருக்குது. அது சார்ஜே வந்து ஒரு 450 ருபீஸ், 350 ருபீஸ் அங்கே இருக்கும். நாங்கள் வந்து 170க்கு தரோம் அதே தெரியாக்கி சிக்கன். இங்கே சேம் சாஸ் தான்.
ஹனி கிறிஸ்பி சில்லி சிக்கன் அப்படின்னு என்னன்னா?
ஹனி பேஸ் தான், ஃபுல் ஹனி கம்ப்ளீட்டாக பேஸ் பண்ணி வரும். பியூர் ஹனி தான். இங்கே சுகர்லாம் யூஸ் பண்ண பியூர் ஹனி அது. நல்லா சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கிறிஸ்பியாக டீப் ஃப்ரை பண்ணி அது ஹனி ஃப்ளேவர் போட்டு கொடுக்குறதுனா அது சில்லி அண்ட் ஹனி அந்த ஃப்ளேவர் வரும் அந்த சிக்கனு.
பூர்த்தி கிறிஸ்பி சில்லி சிக்கன் அப்படின்றாங்க.
அது வந்து எக் அண்ட் சிக்கன் அது ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி வரும்ண்ணா. அது டோட்டலாக வந்து நம்ம சவுத் இந்தியன் பேஸ்டு வரும். அது ஆக்சுவலாக ட்ரை தான், கொஞ்சம் ஸ்பைஸியாக வரும். அது
டெரியாக்கி சிக்கன் சாஸ் லாலிபாப்னா என்னண்ணா?
சேம் தானா, லாலிபப் தான். பட் அதே தெரியாக்கு சாஸ் பேஸ் பண்ணுறது அது ஒரு டிஃப்ரென்ஸ் டேஸ்ட். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு அது பண்ணுறோம். நம்ம லூனா தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம் இது.
சென்னையில நீங்கள் தான் ஃபஸ்ட் பண்ணுறீங்க.
ஆமாம், தெரியாக்கி சாஸ் லாலிபப். ஆமாம், புர்ஜி சில்சிலும் எங்கேயுமே இருக்காது. அதுவும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம்.
எது பண்ணுறதுக்கு லேட் ஆகும், எது சீக்கிரமாகும்?
துக்பா பண்ணுறது லேட் ஆகும்ண்ணா. ஏன்னா அது வந்து அது ப்ராப்பராக பாயில் பண்ணி அது பண்ணுறதுக்கே ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். அது ப்ராப்பராக பாயில் பண்ணி தரத்துக்கு.
அந்த மாதிரி லேட் ஆகும்போது வெயிட் பண்ணி சாப்பிட்டு போகிறவங்க இருக்காங்க.
கஷ்டமாக இருக்காங்கண்ணா எங்களுக்கு. துக்பா நான் சொல்கிறேன் முன்னாடி இனிஷியலி கொஞ்சம் கஷ்டமாக இருந்து, பட் ஆனால் then we tell about how the preparation happen, எப்படி நடக்குது சொல்லுவோம். தென் அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஓ இதுதான் ப்ரிப்பரேஷனு, டைம் 20 மினிட்ஸ் ஆகும்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அதை.
சிங்கப்பூர் வெஜ் நூடுல்ஸ்னா என்னென்ன?
அதுவும் நாங்கள் ஒரு சாஸ் ஒன்று யூஸ் பண்ணுறோண்ணே. அந்த சாஸ் பண்ணி பண்ணுறோம் சிங்கப்பூர் நூடுல்ஸ். சிலதான் வந்து நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம். அது வந்து எங்களோட சீக்ரெட்ஸ் சாஸ் இருக்குது. அது எங்கள் சிலதான் ஓன் சாஸ், ஷெஜ்வான் சாஸ் நான் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறது. நான் கடையில் வாங்குறதில்ல ஷெஜ்வான் சாஸ்லாம். நான் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறது Schezwan sauce.
Singapore egg chicken noodles அப்படின்னா
சேம் தானா, அந்த சிங்கப்பூர் நூடுல்ஸே அந்த சாஸ் பேஸ் பண்ணி தான் வருது. அதுலேயே சிக்கன் அண்ட் எக்கு வெஜ் பிரிஞ்சிடும்.
இந்த ஷாங்காய் எக்கு சிக்கன் ரைஸ் கொடுக்குறோம்னாங்க.
ஓகே, ஷாங்காயில் என்னன்னா அந்த பிரியாணி டிராகன் பூ மாதிரி ஒன்று போடுவோம்னா அந்த ஃப்ளேவர் அந்த அரைச்சி போட்டு பண்ணுற ரைஸ் தான் அது. கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கும் ரைஸ். ஆக்சுவலி பிளெண்டாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும். பேர்ன்டு கார்லிக் வந்து நம்ம லூனால ரொம்ப ஃபேமஸ் தான். ஏன்னா இங்கே எல்லா கஸ்டமரும் பேர்ன் கார்லிக் தான் ரைஸ் லைக் பண்ணுவாங்க. அது என்னன்னா கார்லிக்கை ஃப்ரை பண்ணி அதனால ஃப்ளேவர் போட்டு பண்ணுற ரைஸ் தான் ஆக்சுவலாக. அது இங்கே ரொம்ப ஃபேமஸ் அது burnt garlic rice.
என்ன டைம் வரைக்கும் இருக்குங்க இங்கே ஃபுட்டு? நைட்டு
டில் 11:30ண்ணா, மேக்ஸிமம் 12 வரைக்கும் ரன் ஆகும். க்ரௌடு ரஷ்ஷாக இருந்ததுன்னா மேக்ஸிமம் ரன் ஆகும்ண்ணா.
12 வரைக்கும் சாப்பிட்றாங்க. அதுக்கு மேலே வர்றவங்க இருக்காங்களா?
அதுக்காக கஷ்டம்ண்ணா, because நம்மளுக்கு கஷ்டம் அது. ஏன்னா போலீஸ் இஷ்யூலாம் இருக்குது. நம்ம அது ஃபாலோ, சில கவர்மெண்ட் ரூல்ஸாக இருக்குது, அதுவும் நம்ம ஃபாலோ பண்ணோம். ஷாப்பாக இருந்தால் ஃபுல் டே போடலாம். நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்னால அது டைம் ஃபாலோ பண்ணோம்.
ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர்றவங்க இருக்காங்களா?
இல்லைண்ணா, அந்த மாதிரி இல்லைண்ணா. அது மாதிரி ரொம்ப ரொம்ப
அந்த மாதிரிலாம் இருக்கு. அந்த மாதிரி வந்தாங்கன்னா நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா? அலோவ் பண்ணுவீங்க.
ட்ரிங்க் கஸ்டமர் தெரியல, நம்ம இங்கே அவர் ட்ரிங்க் பண்ணல, நம்ம மைண்டில் தெரியல, ஓகே அலோவ் பண்ணுவோம். அவர் ட்ரிங்க் பண்ணிக்கலாம், நம்ம மேக்ஸிமம் அலோவ் பண்ண மாட்டோம். மேக்ஸிமம் டேக்அவே தான், டைனிங் அலோவ் பண்ண மாட்டோம். ஏன்னா இருக்குண்ணா, டைப் பண்ணியிருக்கோண்ணா.
ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் உங்கள் டைப் பண்ணிருக்கீங்க?
ஸ்விக்கி ஜொமேட்டோ ரெண்டுமே டைப் இருக்குது. லூனா போன ஷாப் வந்துடும், ஸ்விக்கியில் இருக்குது.
இது வரைக்கும் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா உங்கள் ஹோட்டல்?
கம்ப்ளைண்ட் எந்த மாதிரி கம்ப்ளைண்ட்? ஃபுட் கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்களா?
இல்லை ஏதாவது டேஸ்ட் நல்லா இல்லை அந்த மாதிரி?
ஆ வந்திருக்குண்ணா, அதை அக்செப்ட் பண்ணலாம். இப்போ ஹோட்டலில் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வரும், அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
நீங்கள் ஒரு ஒரு வாட்டி செக் பண்ணி தருவீங்களா?
செக் பண்ணுவோம். ஏன்னா இப்போ ஒரு ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஒரு டேஸ்ட் தான். இப்போ நான் ஒரு கஸ்டமர்னு சொன்னா நான் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ஆஃப் கேட்பேன், நீங்கள் ஒரு கஸ்டமர் டிஃப்ரெண்ட் ஸ்டைல், அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணி ஃபைனலாக ஒரு அவுட்புட் கொடுப்போம் நாங்கள் கஸ்டமருக்கு.
இப்போ ஹோட்டல் பொறுத்த வரைக்கும் இப்போ ஏதாவது மீந்து போகிறது உண்டா நைட்டு? இல்லை அதே போட்டுருவீங்களா அடுத்த நாள்? இல்லை டெய்லி தானே ரொட்டேட் தான்?
இல்லைண்ணா, இங்கே அதான் சொல்கிறேன். இப்போ வந்து அதுதான் ஸ்டார்டிங் ஒரு இனிஷியல் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் பிஸ்னஸ் ரன் பண்ண பண்ண மண்டே எவ்வளோ ரைஸ் பண்ணோம், டியூஸ்டே எவ்வளோ ரைஸ் பண்ணோம், சாட்டர்டே எவ்வளோ ரைஸ் பண்ணோம், சண்டே எவ்வளோ எங்களுக்கு கணக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு தான் பிஸ்னஸ் ரைஸ் பண்ணுவோம்.
வேஸ்ட் ஆகிற ஃபுட்டெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ரைஸ் மேக்ஸிமம் ஒன் டே தாங்கும்ண்ணா. ரைஸ் மேக்ஸிமம் ஒன் டே தாங்கும். ஆனால் அதுக்கப்புறம் நான் தூக்கி போட்டுருவோம், நான் ரீயூஸ் பண்ண மாட்டோம். சிக்கன் வந்து மேக்ஸிமம் ஃப்ரீசபிள் தான். டெய்லி சிக்கன் தான், ஃப்ரெஷ் சிக்கன் தான் மோஸ்ட்லி வாங்குவோம் நாங்கள். வந்து இந்த 10 நாள் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி இங்கே இல்லவே இல்லை. நாங்களே ஸ்மெல் வந்து நான் தூக்கி போட்டுருவோம், யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகிறதுலண்ணா நம்ம 100% குவாலிட்டி பண்ணலாம், பட் 80% குவாலிட்டி கொடுக்க முடியும்.
யாராவது பாராட்டுறவங்க இருக்காங்களா? நல்லா பெஸ்ட்டாக பண்ணுறீங்க.
இருக்குங்கண்ணா, எங்களுக்கு இருக்குண்ணா. எங்களுக்கு நல்ல ஒரு இதுவே இருக்குது, ரெவன்யூ நல்லாவே இருக்குது.
ரெகுலர் கஸ்டமர் எத்தனை பேர் இருக்காங்க?
எவ்வளோ ஒரு 200 250 இருப்பாங்கண்ணா எங்களுக்கு. என்னோட பேர் ஹரிகணேஷ். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9840620263. எனி டைம் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்ட்டி ஆர்டர்ஸும் எடுக்கிறோம். பர்த்டே பார்ட்டிஸு, மற்ற மேரேஜ் பார்ட்டிஸ் கூட எடுக்கிறோம். Taking undertaking party all.